ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க என்ன ஏதுன்னு தெரில. ஆனால் நேற்றுக்கு நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம். அதை தாண்டி பர்ச்சேஸ் பண்ண போனோம் கடைக்கு. எவன் பார்த்த வேலைன்னு தெரியல. போயிட்டு வந்த உடனே அவங்களுக்கு மூக்கு சளி, தலைவலி, காய்ச்சல், உடம்பு வலின்னு எல்லாம் ஆரம்பிச்சாச்சு. எந்த கண்ணு பட்டுதோ என்னமோ தெரில. ஆனால் அதனால் இன்னைக்கு தலைவி படுத்துகிட்டே இருக்காங்க. கொஞ்சம் உடம்பு முடியாமல் தொண்டை வலியெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்குது. தலைவிட்டே கேளுங்க. என்ன கண்ணா பண்ணுற?
நான் வந்து பூ கட்டிட்டு இருக்கேன் மாமா. உடம்பு சரியில்லைல்ல. இந்த பூ வந்து நேற்று வாங்கிட்டு வந்தோம்ல நம்ம. நேற்று வாங்கிட்டு வந்து கட்டவே இல்லை, அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இனி நீ கட்டினா வேஸ்ட்டாக போயிடும்ல, அதனால வந்து இப்போ கட்டிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, கட்டி முடிச்சிட்டேன். இதான் இங்க பாருங்க,
முடிச்சதெல்லாம் ஓகே. நேத்தைக்கு பொருள் வாங்கிட்டு வந்து காமிச்சதுக்கே நீ கண்ணா பின்னான்னு படுத்துட்ட. இன்னைக்கு பூவா?
நேற்று வாங்கிட்டு வந்தோமா, வாங்கிட்டு வந்து கட்டவே முடியலங்க. உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. காய்ச்சல், அப்புறம் இருமல், சளி. இப்பயும் இருமல் சளி அதிகமாக இருக்குது. நான் ஹாஸ்பிட்டல் போகணும். அதனால இந்த பூ வச்சுருந்தா வேஸ்ட்டாக போயிடும்ல, அதனால கட்டலான்னு சொல்லி பூ கட்டிட்டேன். கட்டிட்டு கொஞ்சம் இங்கே பாருங்கள், வேஸ்ட், கொஞ்சம் பூ வேஸ்ட் ஆயிடுச்சு. இது கட்ட முடியல, ரொம்ப முடியல. அதனால இன்னைக்கு போய் இது கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இன்னைக்கு போய் ஹாஸ்பிட்டல் போகணும். மாமா வந்து வெளியே போயிட்டு வரேன்னு சொன்னார். வெளியே போயிட்டு வந்த பின்ன ஹாஸ்பிட்டல் போகணும். ஏன்னா உண்மையாகவே எனக்கு முடியல. மூக்கு சளி வந்துட்டே இருக்கு. பின்ன தொண்டை வலி, காய்ச்சல், இருமல் எல்லாமே எனக்கு வந்துருச்சுங்க. நேற்று ஒரு நாள் தான் நான் சாரி கட்டிட்டு வெளியே போனேன். அது கஷ்டப்பட்டு கட்டினேன். ஃபஸ்ட் டைம் கட்டினேன். கட்டிட்டு போயிட்டு வந்த உடனேவே இப்படி ஆயிடுச்சு. ரொம்ப டயர்டு. இல்லை அதெல்லாம் வெயில் தானே, அதனால இப்படி ஆயிடுச்சான்னு தெரியல. ஆனால் ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு லைவ் வர முடியுமான்னு தெரில. மாமா வந்து இப்போ வெளியே போகிறாங்க. வெளியே போயிட்டு வந்த உடனே நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். அதனால வந்து லைவ் போட முடியுமான்னு தெரில. டைம் இருந்தால் லைவ் போடுறோம், இல்லைன்னா நாங்கள் நாளைக்கு போடுறோம். Okay friends, okay friends, bye.
நான் எங்கே போகிறேன்னா வண்டி இன்னைக்கு கொஞ்சம் சின்ன வேலை பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால நான் கிளம்பிட்டேன். பாய்.